Hi friends, welcome to Jaya's Garden. இன்னைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட வந்திருக்கேன். அந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் Jaya's Garden சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ஆல் ஆப்ஷன் போட்டு வச்சுக்கோங்க. ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்ட கேள்விக்கான பதில் தான் இன்றைக்கி. நம்ம வீட்டில் தரை தோட்டத்தில் ஜாதி பிச்சி, அதுவும் கலர் பிச்சி தான், அப்புறம் நார்மல் பிச்சு, அதுவும் கலர் பிச்சு, இப்படி நிறைய வெரைட்டி பிச்சி ஐட்டம்ஸு, மல்லி ஐட்டம்ஸ்லாம் தரை தோட்டத்தில் நம்ம வச்சுருந்தோம். அதுக்கப்புறம் நல்ல பூவுங்க. என்னைக்கு வச்சேனோ ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் அந்த வீட்டுக்கு வந்தோம், அப்போ வச்சதுங்க. அதுக்கப்புறம் இவ்வளோ நாள் போன வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும், இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நடக்கா, ஸோ இருபத்தி ரெண்டு வரைக்கும் நம்ம வீட்டில் இருந்திருக்கு. ஸோ பத்து வருஷம் நல்ல ஒரு அறுவடை. டெய்லி பூ வந்து தலை நிறைய வச்சுட்டு போவேன். அதுவும் வந்து ரெண்டு பூவையும் சேர்த்து கட்டுவேன். நான் அதுக்காகவே சேர்த்து கட்டணுங்கிறதுக்காகவே வந்து அந்த கலர் பிச்சு ரெண்டையுமே, ஒன்று வந்து கொஞ்சம் குண்டு குண்டுன்னு இருக்கும், இலைகள் பெருசு பெருசாக, அந்த என்ன சொல்கிறது, நம்ம மிளகு மிளகாவோட இலைகள் மாதிரி இருக்கும். இன்னொன்று வந்து ரொம்ப குட்டி குட்டி இலைகளாக இருக்கும்ல. ரெண்டுமே கலர் கலரில் உள்ளது தான் வாங்கியிருந்தேன். அதுக்கு நீங்கள் உங்கள் ஊரில் என்ன பேர் சொல்லுவீங்கன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஸோ அதை வந்து நம்ம இப்போ கட் பண்ணிட்டோம். கட் க என்ன காரணத்துக்காக கட் பண்ணோம் அப்படின்னா, டெய்லி பூ வச்சுட்டு போயிடுவேன், சீசன் கிடையாதா, இதெல்லாம் சீசனில் தானே பூக்கும், நீங்கள் மட்டும் டெய்லி பூ வைக்கிறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஆசைப்பட்டு அதே பூச்செடியை அவங்க வீட்டில் வாங்கி வச்சுருக்காங்க. நம்ம வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் ஏகப்பட்ட பேர் அது மாதிரி நிறைய பேருக்கு கட்டிங்ஸ் ஷேர் பண்ணியிருக்கோம். நிறைய பேர் கடையில் போய் இதே மாதிரி பார்த்து வாங்கி வச்சுருக்காங்க. அப்படி ஒரு செடியை இன்றைக்கி நம்ம வீட்டில் அது இல்லை, சரிங்களா? ஏன் அப்படின்னா ஒரு காரணம், நம்ம வந்து பெயிண்ட் பண்ணோம் வருஷத்தில் அந்த செடிகள் எல்லாம் வந்து சுவரெல்லாம் அடிக்க வேண்டியதாக போச்சு. ரொம்ப நாள் கழித்து பெயிண்ட் பண்ணதுனால அதை கட் பண்ணி விட்டாங்க. கட் பண்ண நம்ம பண்ணியிருந்துருக்கணும். அப்போ நம்ம வீட்டில் மாடி தோட்டமுமே இல்லையா, அவங்க கட் பண்ணவங்க என்ன பண்ணினாங்கன்னு தெரியலை, செடி கொஞ்சம் டல்லாயிட்டே வந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மரம் வேறு கம்ப்ளீட்டாக பாதி மாடி வரைக்கும் நம்மளுடைய வேப்ப மரமும் வாகை மரமும் வந்துச்சா, வெயில் வேற இல்லாமல் போயிடுச்சு. ஸோ தளிர்லாம் சரியாக வரலை. கடைசி அந்த செடியை நம்ம எடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன். திரும்ப இப்போ வைக்கலாம். ஏன்னா நம்ம இப்போ மரங்களெல்லாம் வெட்டிட்டோம். வெட்டி இப்போ வந்து நல்ல வெயில் நம்ம வீட்டுக்கு வர்ற அளவுக்கு வெயில் வந்துடுச்சு. ஆனால் ஒன்றுங்க, இது வந்து சந்தோஷமாக சொல்கிறதா கவலையாக சொல்கிறதான்னு தெரில. இங்கே வரைக்கும் மரம் வந்தப்போ வந்து போன வருஷம்லாம் இந்த த செடிகள்லாம் சூப்பராக இருந்தாங்க. ஏன்னா கொஞ்சம் இந்த வெயில் டைமில் வெயில் நல்ல நிழல் கொடுத்துச்சு மரம் இருந்தனால. இந்த வருஷம் மரம் வந்து இங்கே நிழல் கொடுக்குறனால சில செடிகள் வளராமல் இருந்துச்சு வெயில் பற்றாக்குறையினால. அதனால் வெட்டுனா இப்போ வெயில் காலத்தில் அதுவே நமக்கு மைனஸாக அமைஞ்சிருச்சு. ஆனால் இப்போ தரை தோட்டத்தில் இப்போ என்ன வேணாலும் வைக்கலாம். வச்சா கொஞ்சம் நல்ல வெயில் படாமல் கொஞ்சம் வெயில் வர்றதுனால மரங்களோ பூச்செடிகளோ வளர வாய்ப்பு இருக்குது. அதனால் கீழே வாங்கி வைக்கலான்னு எங்கள் வீட்டில் ஏற்கனவே சொல்லிகிட்டு இருக்காங்க.
இப்போ எதுக்கு வள வள வளன்னு என்னென்னவோ பேசுகிற அப்படின்னு தானே கேட்குறீங்க. அதாவது பிச்சி செடியில் எங்கள் வீட்டில் பூக்கள் பூக்க மாட்டேங்குது, வச்சு ஒரு வருடம் ஆயிடுச்சு, நாங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு நான் பதில் சொல்ல போகிறேன். பதில் சொல்லும்போது உடனே நீங்கள் கேட்கலாம், உங்கள் வீட்டில் செடியே இல்லை, அதை பற்றி உங்களுக்கு என்ன தெரியும், நீங்கள் கேட்கக்கூடாதுல்ல. அதுக்காக முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக நான் வளர்த்த அனுபவம் பத்து வருட காலம் தொடர்ந்து சீசன் அப்படின்னா எங்கள் வீட்டில் எல்லாமே தனம் தனம் இப்படி எனக்கு மலரும் நினைவுகள் கண்ணுக்குள்ளே வருது. எங்கள் ஸ்கூலில் எல்லாருக்கும் தெரியும், அவ்வளோ பூ வச்சுட்டு போவேன், பிச்சி பூ அப்படி ஒரு நூ முந்நூறு பூவாவது இருக்கும். நல்லா ரெண்டு சைடும் வச்சு முன்னாடி தெரிகிற மாதிரி வச்சுட்டு செம்மையாக இருக்குங்க. அந்த பூ வச்சு வளர்த்த அனுபவம் இருக்கிறனால நான் அதை பற்றி உங்ககிட்ட பேசலாம் அப்படிங்கிறத சொல்கிறதுக்காக தான் இவ்வளவும் சொல்லிட்டு இருக்கேன். இனி விரைவில் அந்த செடியை நாங்கள் வாங்கி வீட்டில் வச்சுருவோம். வச்சு இந்த மரங்கள்லாம் வளர முன்னாடி அதை நான் வளர்த்துருவேன், சரிங்களா? இப்போ அதனால் உங்களுக்கு சொல்கிறேன். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம மண் கலவை நான் தரை தோட்டத்தில் வச்சேன். ஆனாலுமே வந்து தொழு உரம் அந்த தரை தோட்டத்தில் போட்டு தாங்க வச்சேன். நான் வருடத்துக்கு ஒரு தடவை அந்த மாதிரி தான் போட்டிருப்பேன். ஆனால் மாடி தோட்டத்தில் வைக்கிறீங்க அப்படின்னா எப்போதும் போல் மண் கலவையில் ஏதோ ஒரு தோட்டத்து மண் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா வந்து இது தேங்காய் நார் கழிவு எடுத்துக்கோங்க. அப்புறமா ஒரு தொழு உரம், ஆட்டு உரமாக இருக்கலாம் மாட்டு உரமாக இருக்கலாம், நல்லா மக்கினது எடுத்துக்கோங்க. கொஞ்சோண்டு வேப்பம் புண்ணாக்கு எடுத்துக்கோங்க. இவ்வளோதான் மண் கலவையில் போதுமானது. முடிஞ்சால் சாம்பல் வந்து அதோட சேர்த்துக்கோங்க. இல்லை அப்படின்னாக்க அப்பப்போ ஒரு மூணு மாதம் அல்லது ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை சாம்பலை செடிக்கு மேலே தூவி விடணும். அதெல்லாம் நான் பண்ணியிருக்கேன். இந்த மண் கலவை கண்டிப்பாக இருந்தால் தான் நல்லா வளரும். ரெண்டாவது பாயிண்ட்டு, நல்லா வெயில் படணும். சொன்னேன் பார்த்தீங்களா, ஒரு அனுபவத்தை சொன்னேன்னா, வெட்டி விட்டது ப்ரூனிங் பண்ணதுக்கப்புறமா அதுக்கு வெயில் கிடைக்காம போய் அந்த செடி கொஞ்சம் கொஞ்சமாக பட்டுட்டே வந்தாங்க. அதனால நான் எடுத்து போட்டுட்டேன்னு உங்ககிட்ட சொன்னேன்ல. இப்போ கூட நம்ம செடிக்கு வெயில் வேணுங்கிறதுக்காக வெட்டி விட்டுருக்கோம். ஸோ பூச்செடிகள் மல்லியாக இருக்கட்டும் பிச்சியாக இருக்கட்டும் நல்லா வெயில் படுற மாதிரியான இடத்துல கண்டிப்பாக வைக்கணும். வெயில் இல்லைன்னா உங்கள் செடி நல்லா இலைகளை கொடுத்து பசுமையாக இருப்பாங்க, பூக்கள் கொடுக்க மாட்டாங்க. அப்போ அது மாதிரி இருக்கா, செமி சாட்டட் இருக்கக்கூடாது, நல்ல வெயிலில் வைக்கணுங்க பிச்சி மல்லியெல்லாம், சரிங்களா? ஓகே. இப்போ உரம் எந்த அளவுக்கு கொடுக்கணும், அதிகமாக கொடுக்கணுமா குறைய கொடுக்கணுமா, என்ன உரம் கொடுக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக தொழு உரம் கொடுக்கணும். எவ்வளோ நாளைக்கு ஒரு தடவை கொடுக்கலாம் அப்படின்னாக்க ஒரு வருடத்திற்கு இரண்டு முறை கொடுத்தா போதும். ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை நீங்கள் கொடுத்தீங்கன்னாவே போதுமானது. சப்போஸ் எது தரை தோட்டமாக இருந்தால், நான்லாம் ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை தான் கொடுத்துருக்கேன். இதே வந்து நீங்கள் மாடியில் வச்சுருக்கீங்க அப்படின்னாக்க ஒரு மூணு மாதத்துக்கு ஒரு தடவை வந்து தொழு உரம் கொடுங்க. ரொம்ப அதிகமாகலாம் வேண்டாம், ஒரு அரை கிலோ அளவுக்கு கொடுத்தீங்கன்னா போதும் ஒரு தடவை.
இல்லை அப்படின்னா ஒரு கைப்பிடி அளவு கொடுத்தீங்கன்னா கூட போதுமானது. அதிகமாக கொடுத்தீங்க அப்படின்னாக்கா நல்ல செடி வளர்ந்துரும் அப்படின்னு நினச்சிட்டு அதிகமாக நிறைய பேர் வந்து தொழு உரத்தை வந்து அளவுக்கு அதிகமாக போடுறாங்க. அப்படி ரொம்ப ஒரு பெரிய ட ட்ரம்மில் அள்ளி தட்டுறாங்க. அந்த மாதிரி கொடுத்தாலும் செடிகளுக்கு பாதிப்புகள் வர வாய்ப்பு இருக்குது. ஸோ எப்போவுமே கரெக்டான அளவில் கொடுக்கணும், சரிங்களா? அரை கிலோ அல்லது அதை விட கொஞ்சம் கம்மி. இப்போ நாலு தடவை கொடுக்குறீங்கன்னா அரை கிலோ தேவையில்லை, ஒரு கால் கிலோ அளவு கொடுத்துட்டு வருஷத்துக்கு நாலு தடவை கொடுக்கலாம். அரை கிலோ கொடுக்குறீங்கன்னா ரெண்டு தடவை, ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை கொடுத்தீங்கன்னாவே போதுமானது. இந்த அளவு உரங்கள் இருந்தால் போதும். சரி, என்ன மாதிரி வேற பராமரிப்பு செய்யணும் அப்படின்னா கண்டிப்பாக வருடத்திற்கு ஒரு முறை ப்ரூனிங் அப்படிங்கிறது மஸ்ட்டுங்க. ப்ரூனிங் பண்ணலைன்னா உங்களுக்கு பூச்செடியில் பூக்கள் வராது. எப்போ பண்ணணும்? வெயிலில் பண்ணிங்கன்னா செடி பட்டுரும். நம்ம அப்படி தான் பண்ணாங்க. அவங்க வந்து வேறு வழியே இல்லாமல் பெயிண்ட் பண்ணுறதுக்காக பண்ணி விட்டு தான் என்னோடய செடி ஒரு மாதிரி ஆச்சு. மழைக்காலங்களில் மட்டும்தான் ப்ரூனிங் பண்ணணும், வேறு எப்போவுமே ப்ரூனிங் பண்ணக்கூடாது. அதுக்கப்புறமா பூக்கள் பறிக்கிறீங்க பார்த்தீங்களா? பூக்கள் பறித்து முடித்த உடனே அந்த ஒரு மாதிரி நான் வேணும்னா அதை வந்து இப்போ இதில் காமிக்கிறேன் பாருங்களேன், இமேஜ் வேணால் கொடுக்குறேன். அந்த பூக்களை பறிக்கிறப்ப ஒரு இடத்துல அந்த பூக்கள் முடிஞ்ச உடனே அது ஒரு மாதிரி குச்சி குச்சா குச்சி குச்சா நிற்கும். இப்போ இந்த மல்லியில் கூட காமிக்கிறேன். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா முடித்த உடனே அதை கம்ப்ளீட்டாக வந்து இந்த இந்த நிற்கிதா இது மாதிரி அது இருக்கும்போது கம்ப்ளீட்டாக அதை வந்து நம்ம கட் பண்ணி விடணும். அப்படி விட்டால் மட்டும்தான் அந்த செடியிலேருந்து அடுத்து தளிர்கள் வந்து அடுத்து பூக்கும். இதை இல்லாமல் அப்படியே நம்ம விட்டோம்னா வ பூக்கள் பூக்காது. அப்போ அந்த இதை வந்து நம்ம எடுத்து விட வேண்டியது. பூக்கள் முடிஞ்சோடனே அந்த பூக்களுடைய அந்த காம்புகளை நம்ம ரிமூவ் பண்ணி விடணுங்க. அது மாதிரி ப்ரூனிங் ரொம்ப மஸ்ட்டு. பூச்சி தாக்குதல் வர்றதுக்கு வாய்ப்பு கிடையாது. சில நேரங்களில் பூச்சி தாக்குதல்லாம் அவ்வளோவா வரவே வராதுங்க. பிச்சி செடியை பொறுத்த வரைக்கும் எனக்கெல்லாம் எதுவுமே வரல. பத்து வருஷம் ஒரே செடி முப்பது ரூபாய்க்கு வாங்கின செடியை வச்சு தான் சூப்பராக வளர்த்து வந்து, முப்பது இல்லை இருபது ரூபா. அந்த ஜாதி பூ மாதிரி ஒன்று இருக்குதுன்னு சொன்னால இலை பெருசு பெருசாக இருக்கிறது, அது முப்பது ரூபாய், இது இருபது ரூபாயோ பதினஞ்சு ரூபாயோன்னு தான் வாங்கினேன். ஸோ அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. பூச்சி வர வாய்ப்பு இல்லை. ஒருவேளை மாடி தோட்டமாக இருந்தால் வேணும்னா ஒன்றுலேருந்து ஒன்று ஸ்ப்ரெட் ஆக வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி வந்தது அப்படின்னா நீங்கள் மீன் அமிலம் மட்டும் ஸ்ப்ரே பண்ணி விடுங்க, போதுமானது. வேறு எதுவுமே வேணாம். இல்லை நாங்கள் சாமிக்கு போடுவோம் பிச்சி பூவை, அதனால் மீன் அமிலம் ஸ்ப்ரே பண்ண மாட்டோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா வேணும்னா வேப்பெண்ணெய் கரைசல் ரொம்ப மைல்டாக, ரொம்ப ஜாஸ்தியாலாம் வேண்டாம், ஒரு பத்து எம்எல் ஒரு இருபது லிட்டர் தண்ணியில் கலந்து ஸ்ப்ரே பண்ணால் போதும். ரொம்ப கம்மியாக தான் சொல்கிறேன், அந்த அளவுக்கு ரொம்ப ஜாஸ்தியாலாம் பூச்செடிகளுக்கு கொடுக்கக்கூடாது, சரிங்களா? இவ்வளோதான் மெயின்டெனன்ஸுங்க. அழகாக பூத்து கிலோ கணக்கில் வேணாம், கிலோ கணக்கில் இல்லை முழம் கணக்கில் நீங்கள் வந்து வச்சுக்கலாம். வீட்டில் ஒரு நாலு பொம்பளை பிள்ளைங்க இருந்தால் நாலு பேர் வச்சுக்கலாம், அம்மாவும் சேர்த்து அஞ்சு பேர் வச்சுக்கலாம். அவ்வளோ பூக்கள் வரும். நம்மெல்லாம் நம்ம தேவைக்கு வச்சு போக அவ்வளோ பூக்கள் வந்து அப்படியே கிடக்கும். வீட்டில் எப்போதும் ஒரு மணம் இருக்கும். வர்ற பெரியவங்கெல்லாம், அதாவது அவங்களுக்கு அதை பற்றி தெரியாதனால ஐயோ இவ்வளோ மணம் இருக்குதே, ஏதாவது பூச்சி கிச்சி பாம்பு கிம்பு வந்துடாமம்பாங்க. பாம்புக்கு மணம்லாம் தெரியாது அப்படின்னு சொல்லி நம்ம சொல்கிறது உண்டு. அந்த மாதிரி அழகாக வளர்க்கலாம். நம்ம வீட்டை அந்த பூச்செடிகளை பார்த்து பொறாமைப்பட்டவர்கள் அதிகமான பேர். ஆனால் இப்போ அந்த பூச்செடியெல்லாம் விட்டுட்டு இப்போ மாடி தோட்டத்தில் இறங்கியாச்சு. இனி பழையபடி பூச்செடியை மேலே வச்சு இழுத்து மேலே வரைக்கும் கொண்டு வரணும்னு முடிவோடு தான் இருக்கிறேன். விரைவில் வாங்கி வச்சுட்டு உங்ககிட்ட சொல்கிறேன். ரொம்ப வெயில அப்படியே பார்க்கவே பாவமாக இருக்குது பிள்ளைங்களை பார்க்கறதுக்கு. இங்கே பாருங்கள், இவங்க டெய்லி ஒரு இலை அப்படியே வருவாங்க. என்ன பண்ணுறது, இன்னும் ஒரு பத்து நாளாவது சமாளித்தாதான் இந்த அக்னி நட்சத்திரம் போனதா போனால் தான் கொஞ்சம் செடிகளெல்லாம் பார்க்கறதுக்கு கொஞ்சம் நல்லா வருவாங்க. அது வரைக்கும் திக் திக் கணங்களாகவே இருக்குது, திகில் கணங்களாகவே இருக்குது. ஐயையோ யாருக்கு என்ன ஆக போதோ என்னதோ தெரிலையே, எந்த பிள்ளை தாங்கும் எந்த பிள்ளை தாங்காது அப்படிங்கிற மாதிரி ஒரு பிள்ளை வெளுத்து போகிறா, ஒரு பிள்ளை பாருங்கள் அப்படி ஆகிறா இப்படி ஆகிறான்னு இருக்குங்க. பாருங்கள், இவெல்லாம் வெறும் குச்சியாக தான் இருக்கிறா. என்ன பண்ண, இவளுங்கெல்லாம் மீட்டு எடுத்து பாவம் கொண்டு வர்றதுக்குள்ளே அப்பாடின்னு இருக்குது நமக்கு. சரிங்க, இந்த இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக பிரயோஜனமாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அதை நம்மளோடையே வச்சுக்காம நாலு பேருக்கு நம்ம தெரியப்படுத்தினா அவங்களும் அதன் மூலமாக பயன் பெறுவாங்க. ஸோ அதனால் கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணி மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து உங்களோட சப்போர்ட்டை கொடுத்துக்கிட்டே இருங்க. Okay, bye friends, happy gardening.